எலெக்ஷன் டைம் நெருங்கிட்டே இருக்கு. களத்துல இறங்கி வேலை பார்க்கணுன்ற ஒரு விஷயம் சொன்னதும் ரெண்டே பேர் தான் தொகுதி வாரியா இறங்கி ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யார் அந்த ரெண்டு பேர்னு கேட்டீங்கன்னா, அதுல முதலாவது ஆள் வந்து திமுக தான். ஸோ தொகுதி வாரியா முதல்வர் வந்து ஒவ்வொரு ஒருங்கிணைப்பாளர் உறுப்பினர்களையும் சந்திச்சு ஒன் டு ஒன்ல பேசி நிறைய விஷயங்கள் கலந்துரையாடிட்டு இருக்காருன்னு டெய்லி நம்ம நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஆள் யாரும் இல்ல, நம்மளுடைய pesu tamizha pesu டீம் தான். ஸோ அவங்களும் தொகுதி வாரியா போய் நிறைய கணக்கெடுப்பெல்லாம் நடத்தி யார் ஜெயிப்பாங்க, மக்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் அதை வந்து நம்மளோட சேனல்ல வீடியோஸ்ல பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னும் நிறைய அப்கமிங் வீடியோஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, திமுக தொகுதி வாரியா இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அவங்க முக்கியமா சொல்றது என்ன, ஏடிஎம்கே bjp கூட்டணி தான், இது வந்து ரொம்ப வீக்கான கூட்டணி, இது ஜெயிக்காது அப்படி இப்படின்னு. கடைசியில பார்த்தா திமுகக்கு அவங்க கூட்டணிக்காரங்களே ஏதோ ஒரு சலசலப்பு கொடுக்குறாங்க போல இருக்கே. திமுகவினுடைய முக்கிய கூட்டணி கட்சியா கருதப்படுற Congress இனுடைய சட்டமன்ற தலைவரான ராஜேஷ்குமார் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த வாட்டி வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல நாங்க கண்டிப்பா இன்னும் நிறைய தொகுதிகள் கேட்போம், தொகுதி கேட்கறது மட்டும் இல்ல ஆட்சி அமைக்கிறதுலயும் நாங்க வந்து பங்கு கேட்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இவர் ஒரு பக்கம் இப்படி சொல்ல, இன்னொரு பக்கம் vck கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான வன்னியரசும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு வந்து ஆறே இடங்கள் தான் கொடுத்தாங்க, அதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தம் தர விஷயமா தான் இருந்தது. ஆனா இந்த வாட்டி நான்ல ஆரம்பிச்சு எங்களோட கடைநிலை உறுப்பினர் வரைக்கும் இன்னும் நிறைய தொகுதிகள்ல போட்டி போடணும் அப்படிங்கிறதா மட்டும்தான் இருக்கு. ஸோ நாங்க வந்து நீங்க ஐம்பது தொகுதி கொடுத்தா கூட போட்டி போடுறதுக்கு ரெடி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா நீங்க சொல்றது ஓகே தான், நீங்க நிறைய தொகுதிகள் கேட்கறீங்க. இப்ப இவங்க எல்லாரும் என்ன ஒரு பாயிண்ட்ல யோசிக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா, ஒருவேளை திமுக வந்து இந்த கூட்டணி கட்சிக்கெல்லாம் வந்து தொகுதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டா இவங்க ஏடிஎம்கேல போய் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா congress வந்து bjp இருக்கிற கூட்டணியில கண்டிப்பா கூட்டணி வைக்க மாட்டாங்க. விசிகாவும் தெளிவா ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாங்க, நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா இப்ப அதிமுக பாஜக கூட கூட்டணியில இருக்காங்க, அதனால நாங்க அங்க போய் சேர மாட்டோம்னு. இப்ப இவங்க எல்லாருடைய செகண்ட் டார்கெட்டா இருக்கிற ஒரே விஷயம் தவெக தான் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை திமுக தொகுதிகள் கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க, கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்க தாவேக்காக்கு போயிருவோம் அப்படின்ற ஒரு மிரட்டல் விடுவாங்களோ, அதை வச்சே வந்து கொஞ்சம் நோட்டு எல்லாத்தையும் பார்த்துப்பாங்களோ அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. இந்த கூட்டணி தொகுதின்னு சொல்றப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நம்மளுடைய விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய மக்கள் நீதி மய்ய கட்சியோட இன்னொரு கட்சி வந்து கூட்டணி சேருது, அதுதான் சமத்துவ மக்கள் கட்சி. எஸ், அப்கோர்ஸ் நம்மளோட சரத்குமார் அவர்களுடைய கட்சி தான் அது. அவர் வந்து இந்த கட்சியோட கூட்டணி வச்சு எங்களுக்கு தொகுதிகள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் வந்து நாற்பது தொகுதி கொடுக்குறேன் நீங்க வச்சுக்கோங்கன்னாங்க. கடைசியில பார்த்தா அவங்க ட்விஸ்ட் தர மாதிரி நாற்பது பேருக்கு நான் எங்க போறது, எங்க கட்சியில அவ்வளோ ஆளே இல்லையேன்னு சொல்லி ஒரு சில தொகுதிகளை வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. இது எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆச்சுன்னா, சரத்குமார் நடிச்ச ஒரு படத்துல இருந்த ஒரு சீனையே எடுத்து நான் தண்ணி கேன் போட வந்தவங்க, எனக்கு எதுக்குங்க தொகுதியெல்லாம் தரீங்கன்னு சொல்லி ரொம்ப ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ வந்து விசிகா ரொம்ப வந்து ட்ரெண்டான ஒரு கட்சி, அதுல வந்து நிறைய ஆட்கள் இருக்காங்க, நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க, சரத்குமார் கட்சியோடலாம் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல இதே மாதிரி ஒரு டாக்டிக்ஸை யூஸ் பண்ணி தான் விஜயகாந்த் அவர்களை தோக்கடிக்கிறதுல எல்லாரும் குறியா இருந்தாங்க. அவங்க அதுக்கு யூஸ் பண்ண பேர் தான் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு. விஜயகாந்த் அவர்களோட சேர்ந்து நீங்க எங்களுக்கு வந்து இவ்வளவு தொகுதிகள் கொடுங்க, நாங்க ஜெயிச்சு காட்டுவோம் அது இதுன்னு விசிகா ஒரு பக்கம், congress ரெண்டு கட்சிகள் ஒரு பக்கம்னு எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு இவ்வளவு தொகுதிகள்னு வாங்கினாங்க. ஆனா கடைசியில பார்த்தா யாரும் ஒரு தொகுதி கூட ஜெயிக்கவே இல்லை, எல்லாமே பூஜ்ஜியத்துல போய் தான் முடிஞ்சுது. விசிகா ஒரு நல்ல ரேஞ்சில் ஜெயிச்ச ஒரே எலெக்ஷன் அப்படின்னு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க திமுக கூட வச்ச கூட்டணியில தான் மொத்தம் ஆறு தொகுதிகள்ல நான்கு தொகுதிகள் ஜெயிச்சு ஒரு டீசென்டான ஒரு ஜெயிக்கிற வேலையை பார்த்தாங்க. ஆனா இப்போ இவ்வளோ தொகுதிகள் கொடுத்துட்டா மட்டும் நீங்க ஜெயிச்சிருவீங்களா? அப்படி உங்களால ஜெயிக்க முடியும்னு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க தனியாவே நிக்கலாமே, நீங்க ஏன் கூட்டணிக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அதாவது நம்மளுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணியை பேசுறதுலயே டைம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்களே, உங்க சொந்த கட்சிக்குள்ளே இவ்வளவு கூட்டணி பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் எப்படி பேசி சால்வ் பண்ண போறீங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சி தான் இந்த விளம்பரம் பண்றது, இல்ல வந்து ரோட் ஷோ பண்ற, மக்களை கவர் பண்றேன்னு பண்றதுன்னு சொல்லி மக்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. கூட்டணி கட்சிகளா இருக்க நீங்களாவது மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, நம்ம தான் இதை பார்த்து சரி பண்ணணும்னு எடுத்து சொல்லுவீங்கன்னு பார்த்தா கூட்டணி கட்சிகளோட கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லாவும் தொகுதி கேட்கணும், நிறைய தொகுதி கேட்கணும், அதுல ஜெயிக்கணும் இப்படிங்கிற கான்சென்ட்ரேஷன்ல தான் இருக்காங்க. சோ ஆக மொத்தம் ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இங்க மக்களுக்காக வேலை செய்யறதுக்கு யாருமே கிடையாது. நாங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு என்ன தேவையோ அதுல மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பண்ற விஷயங்களும் இருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி கட்சிகள் தொகுதி கேட்கறது இதுக்கு கண்டிப்பா dmk ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் கொடுப்பாங்க, இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலா இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. குடும்பத்துக்குள்ள ஏதோ புதுசா சலசலப்பு ஆரம்பிச்சிருக்காமே, குடும்பம்னோடனே நீங்க அப்பா பையன் நினைச்சிட்டீங்கல்ல? இல்ல இல்ல, நான் அவங்க குடும்பத்தை பத்தி பேசல, அந்த பிரச்சனை இப்போதைக்கு தீர்ற மாதிரியே தெரியல. நான் பேசுறது இங்க அண்ணன் தம்பிங்களுக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன சலசலப்பு தான். எஸ், kalanidhi maran அவர்கள் மேல dhayanidhi maran வந்து ஒரு சம்மன் அனுப்பியிருக்காரு. அவர் மேல மட்டும் கிடையாது, kalanidhi maran மற்றும் அவருடைய மனைவியான காவேரி மாறன் ரெண்டு பேர் மேலேயுமே வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. இது என்ன விஷயம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சொத்துக்கள் எல்லாத்தையும் சட்டவிரோதமா அவங்க மாத்திக்கிட்டாங்க. அப்பவே அதனுடைய மதிப்பு வந்து இவ்வளவு இருந்தது, இப்ப இன்னும் இந்த அளவுக்கு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் பேசி இந்த நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த நோட்டீஸ் பத்தின தகவல் வந்து ஒரு சில மணி நேரங்கள்லயே sun network சார்பா ஒரு அறிக்கை விடுறாங்க. அதுல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இது எல்லாமே ஆதாரமற்றது, போய் இதையெல்லாம் நம்பாதீங்க, இந்த பிரச்சனை இது வந்து ஆக்சுவலா ஒரு குடும்ப பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கும் சன் நெட்வொர்க்குக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இதனால எக்காரணத்தை கொண்டும் எங்களோட வர்த்தகம் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லி மும்பை பங்குச்சந்தைக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. சமீபத்துல ரொம்ப ஃபேமஸா கேட்கப்பட்ட ஒரு பேர் தான் ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன். ஸோ இவர் எங்க இருக்காரு, உடன்பிறப்புகள் வந்து இவரை கண்டுபிடிச்சாரா இல்லையா, இவரையும் ஒரு உடன்பிறப்பு லிஸ்ட்ல சேர்த்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. இந்த இடி சோதனை நடக்க போகுது, ஸோ அமலாக்கத்துறை நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க போறாங்கன்னு எக்ஸைட்டா இருந்த நேரத்துல உச்சநீதிமன்றம் வந்து தடை விதிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுல சோதனை நடத்துறதுக்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் கிடையாது, போதுமான ஆதாரங்கள் இல்ல, குற்றம் சாட்டுறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க வீட்டுல வந்து நீங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, எந்த விதமான சோதனையும் போடக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. என்ன டிடி எல்லாமே கட்சிக்குள்ளேயும் குடும்பத்துக்குள்ளேயும் நடக்கிற விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கியே, மக்களுக்கெல்லாம் ஒன்றும் நடக்கலையா, மக்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுல அவ்வளோ நிம்மதியா ஹாப்பியா இருக்காங்களா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கிடையவே கிடையாது. அதெல்லாம் எப்படி முடியும்? அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணும். அந்த சொல்யூஷன் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட தான் கிடைக்கும். ஸோ நம்ம தான் அதுக்கான வேலைகளை செய்யணும். அதுல நடந்த ஒரு சில விஷயங்களை நான் இப்ப சொல்றேன். தஞ்சாவூர்ல ஒரு முப்பது லட்ச ரூபாய் செலவுல வந்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தை திறந்து வைக்கிறாங்க. ஆனா அந்த அலுவலகம் திறந்த நான்கு நாட்கள்லயே வந்து செவரெல்லாம் பேந்துட்டு வந்து விழுந்திருக்கு. திரும்ப வந்து பேட்ச் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ இப்ப ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து முன்னாள் பாஜக தலைவரான annamalai அவர்களும் இதை பத்தி தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு தரமற்ற மோசமான ஒரு கட்டிடக்கலையா இருக்கு. ஆரம்பிச்ச நாலாவது நாள், இத்தனைக்கும் முதல்வர் தான் வந்து திறந்து வச்சுட்டு போறாரு, திறந்து வச்ச நாலாவது நாள் ஒரு பில்டிங் இப்படி விழுகுது, இவ்வளோ தூரம் வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னா எந்த தரத்துல அந்த பில்டிங்கை கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்டிருக்காரு. தஞ்சாவூர்ல இந்த சம்பவம். இன்னொரு பக்கம் நம்ம தென்காசியில எடுத்துக்கிட்டீங்கன்னா பஸ் பின்னாடி டயர் பேரிங்கோட கழண்டுட்டு வந்திருக்கு. பஸ் பின்னாடி வந்து அப்படியே சாஞ்சிருக்கு ரோட்ல உரசுற மாதிரி. இதை பார்த்து பயணிகள் எல்லாரும் பயங்கரமா அலறி அடிச்சிருக்காங்க. மூணு பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அரசு பேருந்து, பயணிகளை ஏற்றிட்டு போற ஒரு அரசு பேருந்து இவ்வளோ தூரம் போயிட்டு டிராவல் பண்ற ஒரு விஷயம், எப்படி இந்த டிரான்ஸ்போர்ட்டை இப்படி மெயின்டைன் பண்றாங்க? பின்னாடி டயர் பேரிங்கோட கழண்டுட்டு வர அளவுக்கு நீங்க வீக்கா வச்சிருக்கீங்கன்னா எப்படி மக்கள் வந்து அரசு பேருந்துல போகணும்னு தோணும்? அதாவது நீங்க மட்டும் மூச்சுக்கு முந்நூறு வாட்டி பேசுறப்போலாம் உங்களுக்கு தான் ஓசி பஸ் கொடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப நாங்களும் சொல்லி காட்டலாம், தப்பு இல்லை. நாங்க வந்து சொல்லி காட்டுறதையும் மக்கள் சார்பா நடந்துகிட்டு இருக்க தப்பை தான் சொல்லி காட்டுறோம். இலவசமா கொடுத்துட்டு அதை திரும்ப ஓசி ஓசின்னு நாங்க சொல்லலைல்ல. ஸோ போக்குவரத்து கழகம் இன்னும் கரெக்டா இருக்கணும் இல்லை, ஆக்சுவலா போக்குவரத்து கழகம் கரெக்டா இருக்கணுன்றதான் மக்கள் எல்லாருடைய ரெக்வஸ்டா இருக்கு. சென்னை பேப்பர் மில்ஸ் ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதுல ஒரு சிறுமி இறந்துட்டாங்க அவங்க அம்மா கண்ணு முன்னாடி அப்படிங்கிற வீடியோவை நம்ம பார்த்தோம். ஒரு ரெண்டு நாளா இந்த விஷயம் தான் பேசும் பொருளா போய்கிட்டு இருக்கு. இதுல நேத்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பள்ளி கல்லூரிகள் இருக்கிற ஏரியாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் கனரக வாகனங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அதை தொடர்ந்து அந்த ஏரியாவை சேர்ந்த ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரோட்ல இருந்த பள்ளத்துல தான் தவறி அவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க, அந்த பள்ளத்துல வண்டி ஏறினதுனாலதான் இந்த ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்றாங்க. சாலைகள் தரமற்ற முறையில இருக்கு, சாலைகள் தரமா இல்லாததுனாலதான் இந்த மாதிரியான விபத்துகள் நேர்ந்திருக்கு. இன்னைக்கு ஒரு குழந்தை இல்லாம போறதுக்கும் அதுதான் காரணமா இருந்திருக்குங்கிறாங்க. ஆனா இதை மூடி மறைக்கிற விதமா சம்பந்தமே இல்லாம இந்த பர்டிகுலர் டைம்ஸ்குள்ள கனரக வாகனங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி வழக்கம் போல இவங்க வந்து ஒரு மடைமாற்று செயலை தான் செய்யறாங்கன்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரான droupadi murmu அவர்களுக்கு பிறந்த நாள். இதுல இன்னும் சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, பழங்குடி இனத்தை சேர்ந்த பெண் ஒருத்தர் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராயிருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பா droupadi murmu அவர்கள் தான். இவருக்கு பிரதமர் modi அவர்கள் ஆரம்பிச்சு நம்ம தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரைக்கும் எக்கச்சக்கமான தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் என்னோட சார்பாகவும் நம்மளுடைய டீம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த iran israel கான்ஃபிளிக்ட் வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வரும்னு பார்த்தா தினம் தினம் இது இன்னும் மோசமாக்கிட்டே போகுதுன்னு தான் சொல்லணும். இதையும் தாண்டி நடுவுல அமெரிக்காவினுடைய தலையீடு அப்படிங்கறதான் மற்ற நாடோடைய தலைவர்களை இன்னும் எக்ஸ்ட்ரா டென்ஷன் பண்ற விதமா இருக்கு. இந்த israel iran கான்ஃபிளிக்டுக்கு நடுவுல எக்காரணத்து கொண்டும் america தலையிடவே கூடாது, இரண்டு நாடுகளுக்கும் நடுவுல சமரசம் பேசி வைக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்லி ரஷ்யாவும் சைனாவும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்ய அதிபரான புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய புஷேர் அணுசக்தி நிலையம் மேல எக்காரணத்தை கொண்டும் israel தாக்குதல் நடத்தவே கூடாது. ஒருவேளை அப்படி தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா செர்னாப்ல இது ரொம்ப பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடும். முக்கியமா அந்த அணுசக்தி நிலையத்துல வேலை பார்க்குற நிறைய நிபுணர்கள் வல்லுநர்கள் எல்லாமே ரஷ்ய நாட்டை சேர்ந்தவங்க. அதனால இந்த அணுசக்தி நிலையத்து மேல தாக்குதல் நடத்துற ஐடியாவை israel உடனடியா கைவிடணும்னு சொல்லி அவர் எச்சரிக்கையா சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் america வந்து iran மேல தாக்குதல் நடத்துறதுக்கு நிறைய ஆயத்த பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு america அதிபர் trump ஒப்புதல் கொடுத்துட்டாருன்னு சொன்ன நிமிஷம் ஈரானுடைய தேசிய பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை தலைவரான மஹ்மூத் அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, america வை அடிக்கிறதுல எங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது, america ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. ஒருவேளை america எங்க மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் சவப்பெட்டிகளை அவங்க ரெடியா வச்சுக்க சொல்லுங்கன்ற ஒரு கடும் மிரட்டலை விடுத்திருக்காரு. இப்படி ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு நாட்டுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க, இன்னொரு பக்கம் iran அதனுடைய தாக்குதலை israel மேல ரொம்ப மோசமாவே காட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர் ஏவுகணைகள், மிசைல் அட்டாக் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதனால israel ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, iran எங்க மேல ரொம்ப மோசமான தாக்குதல் நடத்துறாங்க, அந்த தாக்குதல் எல்லாமே குடியிருப்பு பகுதிகள் மற்றும் மருத்துவமனைகளை தான் தாக்குறாங்க, அதனால இருக்கிற மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் iran கருணை காட்டுற இடத்துல இருக்கிற மாதிரியே தெரியல. அவங்களோட மொத்த குறிக்கோளும் israel எங்களுக்கு பண்ணதுக்கு நாங்க பதிலடி கொடுத்தே தீருவோம் அப்படிங்கிற ஒரு டார்கெட்ல தான் இருக்காங்க. iran இருக்கிறதுல ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு மிசைல் அட்டாக் பண்ணிருக்காங்க. இப்போ அவங்க யூஸ் பண்ண இருக்கிறதுல ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜின்னு சொல்லப்படுற அந்த மிசைலுடைய போட்டோ தான் வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இது என்ன ஆக போகுது, எங்க போய் முடிய போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை தொடர்ந்து israel மக்கள் எல்லாருமே நாங்க வந்து எங்க வீடு இப்படி இருந்தது, ஆனா இந்த போர் சூழலுக்கு அப்புறமா எங்க வீடு வந்து சேதம் அடைஞ்சிருச்சு, நாங்க இப்படி ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்கோம்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு ஃபீல் பண்ணி போடுற வீடியோகளும் சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ ஆக மொத்தம் உலகத்துல மொத்தமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த போர் கலவரம் அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரஷ்யா உக்ரைன் போரா இருக்கட்டும், israel iran வாரா இருக்கட்டும், சிரியா எத்தியோப்பியா சூடான் நாட்கள்ல உள்நாட்டு போரே நிறைய நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த போர்கள் எல்லாம் சமரசத்துல முடியுமோ, அந்த அளவுக்கு மக்களுக்கு நல்லது. இல்லைன்னா இது ரொம்ப பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.